உப்பு விலை எகிறுகிறது. உப்பை விளைவித்தவர்கள் உப்பிட்டவர்கள் உருக்குலைந்து போகின்றனர். இலங்கையில் தற்போது சந்தையில் உப்பு தட்டுப்பாடு நிலவி வருகின்றது. இதற்கான முக்கிய காரணமாக உப்பு இறக்குமதிகளின் தாமதமே என உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்திருந்தது. 2025ஆம் ஆண்டு இதுவரை உப்பு உற்பத்தி முற்றாக முடங்கி போயுள்ளதாக உப்பு கூட்டுத்தாபன தலைவர் தெரிவித்திருந்தார். கடந்த ஆண்டிலும் 40,000 மெட்ரிக் டன் உப்பு மட்டுமே உற்பத்தி செய்யப்பட்டிருந்தது. ஏன்?
உண்மையிலேயே உப்பளம், ஆனையிறவு உப்பளம் தான் இலங்கையிலேயே மிகப்பெரிய உப்பளம். இலங்கையின் மக்களின் உப்பு தேவையின் பெரும் பகுதியை ஆனையிறவு உப்பளம் தான் கடந்த பல காலங்களாக செய்து வந்திருக்கின்றது. ஆனால் இப்போது ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட உற்பத்தியை ஒரு கொள்கையாக அந்த நிர்வாகத்தினர் கொண்டிருக்கின்றது தான் பிரச்சனைக்கான அடிப்படை காரணம். உண்மையிலேயே கிட்டத்தட்ட ஆனையிறவு உப்பளம் கிட்டத்தட்ட 1200 ஏக்கர், அதை விட அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய உப்பளம் 850 ஏக்கர் உப்பளம் உண்டு.
குறிஞ்சாத்தீவு நினைக்கிறேன் இல்லையா?
குறிஞ்சாத்தீவு உப்பளம் இருக்கின்றது. குறிஞ்சாத்தீவு உப்பளத்தை அடிப்படையிலே இன்னும் ஒரு அதற்கான உற்பத்தி செய்யக்கூடிய அடிப்படை வேலை திட்டங்கள் கூடி இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை. ஆனாலும் அதை தனியாருக்கு வழங்குவதற்கான முயற்சிகளை புதிய ஆட்சியாளர்கள் கூடி மேற்கொள்வதாக எங்களுக்கு தகவல்கள் கிடைத்திருக்கிறது. ஒரு பிஸ்கட் கம்பெனிக்கு அவர்கள் அதை தரவாத்து கொடுப்பதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே குறிஞ்சாத்தீவு உப்பளத்தில் தான் அதிகரித்த உப்பு வளம் உண்டு. அதை ஏன் தனியார் மயப்படுத்துவதில் அக்கறை காட்டப்படுகின்றது என்பதும் சந்தேகத்துக்குரிய விடயம். இங்கே ஆனையிறவு உப்பளத்தை சரியான முறையில் நிர்வகித்து உப்பு உற்பத்திக்கான அடிப்படை ஏற்பாடுகளை செய்தால் ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். அதுதான் பிரதான விடயமாக நான் பார்க்கின்றேன். இந்த கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட 2000 பேரளவில் நிரந்தரம் மற்றும் சீசனலுக்கு வேலை செய்கிற தொழிலாளர்கள் போன்ற பல்வேறு நிரந்தர 2000 பேர் அளவில் வேலை செய்திருக்கின்றார்கள். என்னுடைய ஆதாரங்கள் இருக்கின்றது. இல்லை, இப்ப என்னென்றால் அங்க நல்ல மனித நேயத்துடன் நடந்த மனித நேயமாக தொழிலாளர்களை பராமரிக்கின்ற நல்லவர்கள் அங்க இருந்தாலும் அவர்கள் நிராகரிக்கப்பட்டு அவர்கள் பதவி உயர்வு கொடுக்காமல் அல்லது அவர்களை சிறிய சிறிய தொழில் புரிபவர்களாக மாற்றிவிட, தொழிலாளர் பக்கம் அவர்கள் நியாயத்தை பேசும்போது அவர்கள் அங்கே பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள், சில பேர் வேலையை விட்டு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இவர்கள் அனுபவம் இல்லாத ஆட்கள்லாம் இப்ப முகாமைத்துவ நிர்வாகத்தில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த உப்பு தொழில் தொடர்பாக எந்த அடிப்படை அறிவு மற்றவர்கள் தான் இருக்கிறார்கள். அவர்கள் அங்க வந்தபோது இந்த தொழிலாளர்களின் ஏழ்மை, அவர்களின் வேலை முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டு எப்படியும் இவர்களை நடத்தினாலும் இவர்கள் இங்கே வேலை செய்தாகணும் என்ற நிர்பந்தத்தை உருவாக்குறது கூடாக அவர்கள் அதில் சந்தோஷம் அடைகின்றார்கள் என்று நினைக்கின்றேன். இங்கே நிர்வாகம் என்பது ஒரு பொது முகாமையாளர் இருக்கின்றார், ஜெனரல் மேனேஜர் ஒரு ஆள். அவர் இங்க இந்த உப்பளத்துக்கு வந்து வருஷத்துல ஒரு கால ரெண்டு தரம் தான் விஜயம் செய்வார். அவர்தான் மாந்தை உப்பு நிறுவனத்துக்கும் அவர்தான் பராமரிக்கின்றார். அவர்தான் ஏஜெண்டாக இருக்கின்றார். இங்கு விளையும் உப்புகளை எல்லாம் லொரிகளில் ஏற்றி அம்பாந்தோட்டைக்கு அங்க தனியார்களுக்கு எல்லாம் கொடுத்து அந்த தகவல் எங்களுக்கு இன்னும் கிடைக்காது. எங்க லொரியில இருந்து போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது. எல்லாத்தையும் அது எந்த விலையில அங்க பரிமாறப்படுது, அதுக்குரிய விலை நிர்ணயம் என்னன்ற கூடிய ஒரு தெளிவில்லை.
ஆனையிறவு உப்பளத்தை முகாமைத்துவம் செய்பவர்களுக்கு உப்பு உற்பத்தி பற்றி எதுவுமே தெரியாது. அவர்களுடைய வினைத்திறனற்ற செயற்பாடுகளால் வேலை செய்யும் எங்களுக்கு மாதாந்த வேலை ஒழுங்காக கிடைப்பதில்லை. வேலை செய்பவர்கள் மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்படுகின்றனர் என தெரிவிக்கின்றார் ஆனையிறவு உப்பளத்தில் தொழிலாளர்களின் உரிமைகளுக்காக போராடி வரும் தொழிலாளி கஜன் என அறியப்பட்ட பேரின்பராசா என்ற விவாகரன்.
மேனேஜர் வந்து எங்க மேனேஜர் வந்து இப்போ உள்ள மேனேஜர் வந்து ஜிஎம்முக்கு வேலை செய்யற ஆள் ஒரு ஆள். அவர் வந்து ஜிஎம்மோட பேச்சை கேட்டு மனித எங்களோட ஊழியர்களோட ஒரு ரத்தத்தை உறிஞ்சி அதிகபட்சமாக அவங்க வேலையில வாங்குறது, தரக்குறைவா பேசுறது ஐயா, அப்புறம் அடிமைத்தனமா வச்சுக்கிறது, அது பெரிய ஒரு தவறான ஒரு செயல் ஐயா.
இலங்கையில் வருடாந்த நுகர்வுக்கு சுமார் 1,25,000 முதல் 1,50,000 மெட்ரிக் டன் உப்பு தேவைப்படுகின்றது. ஆனால் இலங்கையில் 40,000 மெட்ரிக் டன் உப்பு மட்டுமே உற்பத்தி செய்யப்படுகின்றது. எனினும் 30 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி அளித்திருந்தாலும் அதனை இறக்குவதில் ஏற்பட்ட தாமதத்தினால் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என சங்கத்தின் தலைவர் கனக அமரசிங்க அவர்கள் மே மாதம் 13ஆம் தேதி தெரிவித்திருந்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இதன் காரணமாக சந்தையில் உப்புக்கு தட்டுப்பாடும் விலை உயர்வும் ஏற்பட்டுள்ளது எனவும் எதிர்வரும் வாரத்தில் குறித்த உப்பு தொகையாக கிடைத்த பின்னர் உப்பு தட்டுப்பாடு கட்டுப்படுத்தப்படும் எனவும் உப்பு உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் தெரிவித்திருந்தார். ஒரு கிலோ உப்பு 100 ரூபாய்க்கு விற்கப்பட்டு வந்த நிலையில் நாட்டின் சில பகுதிகளில் தற்போது 300 ரூபாய் தொடக்கம் 500 ரூபாய் வரை விற்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் இலங்கையில் உப்பு இறக்குமதி தாமதம் மற்றும் உள்ளூர் உற்பத்தி வினைத்திறனுடன் உற்பத்தி செய்யப்படாமையாலேயே இந்த உப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. மேலும் அரசு தரப்பு பேச்சாளர் ஒருவர் இந்தியாவில் இருந்து விரைவில் உப்பு கப்பல் வந்து சேரும் எனவும் 2 வாரங்களுக்குள் நிலைமை சீராக வரும்போது விலைகள் குறைய வாய்ப்புள்ளதாகவும் மே மாதம் 13ஆம் தேதி கூறியிருந்தார். இந்த ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் உப்பை கூட ஒழுங்காக மக்களுக்கு வழங்க முடியவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று குற்றம் சாட்டியிருந்தார். அரிசி அரசியல், முட்டை அரசியல், தேங்காய் அரசியல் தற்போது உப்பு அரசியலில் வந்து நிற்கின்றது. மருந்துகள் மட்டுமல்ல, மக்களின் நாளாந்த தேவைப்பாடுகளுக்கான பொருட்களும் அதற்கான விநியோகங்களும் இறக்குமதியும் சில தனிநபர்களின் நிறுவனங்களின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதனால் செயற்கையாக உள்ளூர் உற்பத்திகளை செயலிழக்கும் செயல்முறைகள் பதுக்கல்கள் இந்த மாஃபியாக்களால் மேற்கொள்ளப்பட்டு அரசுக்கு நெருக்கடி வழங்கப்படுகின்றது. ஆனையிறவு உப்பளம் உட்பட்ட இலங்கையில் உள்ள உப்பளங்கள் மாஃபியாக்களின் கைகளில் சிக்கியுள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் சமத்துவ கட்சியின் தலைவருமான மு. சந்திரகுமார் தேசம் நேற்றுக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலில் தெரிவித்திருந்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசாங்கத்தின் ஆனையிறவு உப்பளத்தின் பொது முகாமையாளர் கடந்த 5 ஜனாதிபதிகளின் காலத்திலும் ஒரே ஆளாக இருந்துள்ளார். தற்போது ஆனையிறவில் தொழிலாளர்கள் தங்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக போராடி வருகின்றனர். தற்போது தொழிலாளர்களின் ஆட்சி என பெருமைப்படும் JVP ஏன் ஆனையிறவு தொழிலாளர்களின் விடயத்தில் தலையீடு செய்யவில்லை என கேள்வி எழுப்புகின்றார் மு. சந்திரகுமார்.
எனக்கு என்ன இன்னும் கோபம் என்னென்றால், இடதுசாரியம் பேசுபவர்கள், சிவப்பு சட்டை அணிந்தவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறார்கள். இவர்கள் தொழிலாளர் கட்சி, இவர்கள் தொழிலாளர் பக்கம்தான் நிற்போம் என்றதை மேடைகள்ல சொல்றார். இவர்களின் ஆட்சியிலும் கூட ஒரு தொழிலாளர்கள் நசுக்கப்படுவதுதான் வேதனை. அண்மையில JVP தனது 60வது ஆண்டை கொண்டாடியது. பெரிய அளவில் விளம்பரப்படுத்தப்பட்ட நிகழ்வை நாங்கள் பார்த்தோம், தொலைக்காட்சிகளில் பார்த்தோம். அன்றுதான் இந்த ஆனையிறவு தொழிலாளர்கள் வீதியிலே நின்று போராடுகிறார்கள். இதுதான் அந்த விடயம். அப்ப தொழிலாளர்களின் உரிமையை பாதுகாக்க வேண்டிய அரசு ஏன் இவ்வளவு காலதாமதப்படுத்து?
உப்பு பேக்கெட் 60 ரூபாய் ஏற்றுவதற்கு 76 வருடங்கள் சென்றிருந்தன. ஆனால் தற்போதைய ஆட்சியில் 7 மாதங்களில் உப்பு பேக்கெட் 400 ரூபாய் தாண்டியுள்ளது என முன்னாள் வர்த்தக அமைச்சர் விமல் வீரவன்ச மே மாதம் 15ஆம் தேதி கூறியிருந்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், உப்பு தட்டுப்பாட்டிற்கு நளின் ஹேவகே அவர்கள் முன்னைய அரசை குறை கூறுவது எந்த வகையிலும் ஏற்புடைய விடயமல்ல எனவும், சுனில் ஹிந்துநெத்தி 2 மாதங்களுக்கு முன்னர் ஆரம்பித்து வைத்ததாக கூறிய உப்பு தொழிற்சாலைக்கு என்ன ஆனது, மூடிவிட்டார்களா என கேள்வி எழுப்பினார் வீரவன்ச. இந்த அரசு பேச்சு மட்டும்தான், செயலில் இல்லை எனவும் வீரவன்ச கூறியிருந்தார். உப்பு விடயத்தில் இதே கருத்தை எதிரொலித்த மு. சந்திரகுமார் ஆனையிறவு உப்பு இரவு வேளைகளில் கண்காணி மற்றும் ஆவணங்களில் பதிவில்லாமல் ஏற்றப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். 1200 ஏக்கர் கொண்ட ஆனையிறவு குறிஞ்சாத்தீவு உப்பளங்கள் வினைத்திறனுடன் செயற்பட்டால் அங்கு 2000 பேர் வரை பணியாற்ற முடியும். உப்பளங்களை அண்டிய பிரதேசங்களில் உள்ள பல நூறு பேருக்கு நிரந்தர வேலைவாய்ப்பை பெற்றுக் கொடுக்க முடியும். ஆனால் அரசு தற்போது 200 பேருக்கு கூட நிரந்தர வேலைவாய்ப்பை பெற்றுக் கொடுக்க முடியாத நிலையில் உள்ளது என்றும் மு. சந்திரகுமார் தெரிவித்தார். மே மாதம் 15ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்தி உப்பு இறக்குமதிக்கு அனுமதி வழங்க முடிவு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி ஜூன் மாதம் 10ஆம் தேதி வரை உப்பு இறக்குமதிக்காக அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்திருந்தது. இதனூடாக தொழிற்சாலைகளுக்கு தேவையான பதனிடப்படாத அயோடின் சேர்க்கப்படாத உப்பு மற்றும் நுகர்வோருக்கு தேவையான அயோடின் கலந்த உப்பு இறக்குமதிக்கு இவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் ஆனையிறவு, ஹம்பாந்தோட்டை, புத்தளம் போன்ற முக்கிய பிரதேசங்களில் நிலவும் தொடர்ச்சியான மழை மற்றும் சீரற்ற காலநிலை மற்றும் தேவையான சூரிய வெளிச்சம் கிடைக்காததாலும் உப்பு உற்பத்தி வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது என்ற குற்றச்சாட்டுக்களை மு. சந்திரகுமார் முற்றாக மறுக்கின்றார். ஆனையிறவு உப்பளத்தில் ஆளுமையான வினைத்திறன் மிக்க நிர்வாகம் இருந்தால் நாட்டின் உப்பு தேவையின் பெரும் பகுதியை ஆனையிறவு உப்பளத்தால் பூர்த்தி செய்ய முடியும் என்றும், உப்பை அயடின் கலந்து முடிவுப் பொருளாக ஆனையிறவிலிருந்து சந்தைப்படுத்துவதன் மூலம் போக்குவரத்து கூலிகள் போன்ற வீண் விரயங்களை தடுக்க முடியும் என மு. சந்திரகுமார் தேசம் நெட்டுக்கு தெரிவித்தார். ஹம்பாந்தோட்டை உப்பளத்தில் 50,000 மெட்ரிக் டன் உப்பு இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தொழிற்சங்கங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. மேலும் லங்கா உப்பு நிறுவனம் தினமும் 1 லட்சம் உப்பு பேக்கெட்டுகளை சந்தைக்கு விநியோகிக்கிறது. கணக்கில் காட்டப்படாத உப்பு கையகப்படுத்தலை தடுக்கும் வகையில் நுகர்வோர் விவகார அதிகார சபை மற்றும் வர்த்தக அமைச்சகம் கண்காணிப்புகளை மேற்கொண்டு வருகின்றன. ஆனாலும் இவர்களின் கண்களை கட்டிவிட்டு ஆனையிறவு உப்பளத்திலிருந்து இரவோடு இரவாக உப்பு லொரிகளில் ஏற்றப்பட்டு கொண்டு செல்லப்படுவதாக மு. சந்திரகுமார் உறுதியாக தெரிவித்தார். விளைகின்ற உப்பை குவிக்கும் இடங்களிலிருந்து அள்ளிக்கொண்டு செல்கின்ற போது அது கணக்குக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். பல அமைச்சர்கள் புடைசூழ அறிவித்து வைக்கப்பட்ட ஆனையிறவு உப்பளத்தின் அயடின் கலக்கும் இயந்திரம் தற்போது பழுதடைந்த நிலையில் உள்ளது எனவும் சந்திரகுமார் குற்றம் சாட்டினார். இந்த உப்பு தட்டுப்பாட்டு நிலைமையை கட்டுப்படுத்த இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு நாளை முதல் சந்தைக்கு விநியோகிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக ஹம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. எனினும் அரசின் இந்த இறக்குமதி தற்காலிகமானது என்றும் உள்ளூர் உற்பத்தி அதிகரித்து நிலையான தீர்வை நோக்கி நகர்வதே நாட்டின் நன்மையை நோக்கி பயணிக்கும் வழி. ஆனால் தற்போது கயனால் ஏற்பாடு செய்யப்பட்ட தொழிலாளர் போராட்டத்தில் வைக்கப்பட்டுள்ள கோரிக்கைகளை தேசிய மக்கள் சக்தி பரிசீலிக்குமாக இருந்தால் அது நாட்டு மக்களுக்கும் உப்பளங்களில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கும் அதிகூடிய நன்மைகளை பெற்றுத்தரும். தற்போது ஆனையிறவு உப்பளத்தில் பணியாற்றும் 200 வரையான தொழிலாளர்களுக்கு மாதம் முழுவதுமான வேலை இல்லை. அவர்களுக்கு அன்று வேலைக்கு சென்றால்தான் அன்றைக்கு வேலை இருக்கா இல்லையா என்று தெரியும் என்கிறார் கயன். அவர் மேலும் குறிப்பிடுகையில், தங்களுக்கு நிரந்தர வேலை கிடையாது, சரியான தினக்கூலி கிடையாது, மருத்துவ விடுமுறையோ ஏனைய விடுமுறைகளோ கிடையாது எனவும் தங்களுடைய வலியை தேசம் நெற்றுடன் பகிர்ந்து கொண்டார் கஜன்.
இப்ப அங்க வேலை செய்யற இந்த 200 பேருக்கு கூட நிரந்தரமான வேலை இல்லை. அவர்களுக்கு வந்து இப்ப உடல் நலம் பாதிக்கப்பட்டால் இந்த லீவ் அதுகள் எடுக்கிறதுக்கான வசதி இருக்கா?
மருத்துவ வசதி ஒண்ணுமே இல்லையா. ஒரு முதலுதவி பெட்டி கூட கிடையாது.
இப்ப நீங்கள் உங்களுக்கு திடீரென்று ஒரு வருத்தமா போனா நீங்கள் வேலைக்கு போகாட்டி உங்களுக்கு சம்பளம் இல்லை,
இல்ல, எங்களுக்கு சம்பளம் இல்லை,
உங்களுக்கு விடுமுறையும் கிடையாது.
எங்களுக்கு சீசன் சொன்னாயா எங்களுக்கு வந்து கட்டாய வேலை வந்து அந்த உப்பு கலெக்ஷன் சொல்லுவாங்க. அதை வந்து உப்பு நாங்க சேமிக்கிற நாள், அதாவது 5ஆம் மாசத்துல இருந்து 9ஆம் மாசம் 10ஆம் மாசம் சேமிப்போம். அது வரைக்கும் எங்களோட ரத்தத்தை உரிவாங்க. டெய்லி வேலை இருக்கும். ஒரு எப்படி 5 5 6 7 8 9 ஒரு 4 மாசத்துக்கு தொடர்ச்சியா வேலை இருக்கும். அந்த புல் பௌர்ணமின்னு சொன்னேன், அப்போ கூட வேலை இருக்கும். கவர்மெண்ட் லீவு நாள்ல கூட வேலை இருக்கும். அது வந்து அவங்களுக்கு
அதுக்காக மேலதிக சம்பளம் தருவீனமா அல்லது ஏற்கனவே அந்த தார சம்பளத்துக்குள்ளதான் நீங்க வேலை செய்யணும்?
அந்த சம்பளத்துக்குள்ளதான் வேலை செய்யணும். அதிகமா வேலை வாங்குவாங்க, அதிகமா எல்லாம் செய்வாங்க. உப்பை நிறைய எடுக்க சொல்லுவாங்க. டிராக்டர் ஃபுல்லா உப்பை நிறைய குமிக்க சொல்லுவாங்க. குமிச்சு ஏன்னா வந்து உப்பை எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு அவங்க சேமிக்கிறாங்க கொண்டு வந்து அப்ப அவங்களால விற்க முடியும். அப்ப இந்த 3 மாதம் எங்களுக்கு லீவை கொடுத்துட்டு அவங்க விற்க பார்த்துட்டே இருப்பாங்க. கொஞ்சம் குறையாக்களை போட்டு இந்த இப்ப லொரி ஏற்றி அனுப்பிட்டு இருக்காங்க ஒரு 7 பேரை போட்டு ஜேசிபி இயந்திரத்தோட இப்ப 7 பேர் போட்டு அனுப்பிட்டு இருக்காங்க.
ம், ம். ஆ.
அதே மாதிரி வந்து அங்க அனுப்பிட்டு இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு லாபம் தானே. இப்ப தொழிலாளர்களோட ஊதியத்தை குறைச்சா வந்து அவங்களுக்கு லாபம் இருந்தானே.
ம், ம், ம். அப்ப உங்களுக்கு அந்த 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 4 மாசம் அந்த கட்டாய வேலை காலத்திலேயும் நீங்கள் வருத்தமா போய் வேலைக்கு போகலைன்னா உங்களுக்கு சம்பளம் வராது.
வராது வராது. இப்ப எனக்கு வருத்தம், இன்னைக்கு கூட நான் கடுமையான வேலை செஞ்சுட்டேன், நாளைக்கு எனக்கு உடம்பு வருத்தத்தினால படுத்தாலும் எனக்கு அன்னைக்கு சம்பளம் இல்லை.
வராது.
சம்பளம் இல்லைன்னா வேலைக்கு போனால் மட்டும்தான் சம்பளம்.
அப்ப உங்களுக்கு சம்பளத்தோடு சேர்ந்த விடுமுறை என்று இல்லை.
அப்படி ஒரு நாளும் இல்லையா, ஒரு நாளும் இருந்தது. எனக்கு மட்டும் 13 வருஷமா வேலை செய்யற யாருக்குமே இல்லை.
யாழ்ப்பாணத்தை சேர்ந்த முகாமையாளர் தங்களை மிக கீழ்த்தரமாக மனிதாபிமானமற்ற முறையில் நடத்துவதாகவும் கயன் குற்றம் சாட்டினார். இவர் அங்கு பணியில் உள்ள வயதானவர்களையும் பெண்களையும் கூட மோசமாக நடத்துவதாக கயன் தேசம் நெட்டுக்கு வழங்கிய நேர்காணலில் தெரிவித்திருந்தார். மேலும் கடந்த காலங்களில் 18 பேருக்கு நிரந்தர வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டது என்றும் அவர்கள் யாரும் அங்கு நீண்ட காலம் பணியாற்றியவர்கள் கிடையாது என்றும் திடீரென அங்கு கொண்டுவரப்பட்ட நிரந்தர பணியாளர்களாக அமர்த்தப்பட்டதாகவும் இவர்களை தற்போது தொழிலாளர்களுக்கு எதிராக முகாமையாளருடன் இணைந்து செயல்படுவதாகவும் கயன் தெரிவிக்கின்றார். தொழிலாளர்களுக்கான நாட்டு மக்களுக்கான ஆட்சியை வழங்குவதாக கூறி ஆட்சிக்கு வந்துள்ள தேசிய மக்கள் சக்தி அரசு உடனடியாக ஆனையிறவு உப்பள விடயத்தில் விரைந்து செயற்பட்டு அந்த உப்பளத்தை மக்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் பயனுள்ள வகையில் மாற்ற வேண்டும். இது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் வடக்கு பிரதிநிதிகளின் கருத்துக்களை அறிய வடக்கு மக்கள் ஆவலாக உள்ளனர்.